ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசின் உடான் திட்டம் குறித்த தகவல்கள் இடம்பெறுகிறது. மத்தியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பொறுப்பேற்றதிலிருந்தே போக்குவரத்து கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதில் சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறது. சாலை, ரயில், கப்பல், விமானம் என அனைத்து வகையான போக்குவரத்து வசதிகளும் மேம்படுத்தப்பட்டு வருகிறது. தேசிய நெடுஞ்சாலைகள் விரிவாக்கம், இருவழிச்சாலைகளை நான்கு வழிச்சாலைகளாக அகலப்படுத்துதல், விரைவுச் சாலைகள், அதிவிரைவுச் சாலைகள் அமைப்பது போன்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ரயில்வே துறையிலும் குறைந்த கட்டணத்தில் விமான பயணத்திற்கு இணையான வசதிகளை கொண்ட வந்தே பாரத், நமோ பாரத் போன்ற ரயில்கள் இயக்கப்படுகிறது. அந்த வகையில் நாடு சுதந்திரமடைந்து 75 ஆண்டுகளை கடந்த பிறகும் கூட வாழ்நாளில் ஒரு முறையாவது விமானத்தில் பயணம் செய்வது என்பது நாட்டில் உள்ள ஒவ்வொரு சாமானிய குடிமகனுக்கும் கனவாகவே இருந்தது. மத்தியில் அடல் பிஹாரி வாஜ்பாய் தலைமையிலான அரசில் சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சராக இருந்த திரு ராஜீவ் பிரதாப் ரூடியிடம் ஏர் இந்தியாவின் லட்சணையான மகாராஜா சின்னத்தை மாற்றலாமே என அப்போது எந்த பதவியிலும் இல்லாமல் சாதாரண அரசியல்வாதியாக இருந்த திரு நரேந்திர மோடி யோசனை கூறியுள்ளார். அதற்கு அவர் எதற்காக மாற்ற வேண்டும் என கேள்வி எழுப்ப, மகாராஜா சின்னம் பணக்காரர்களை மட்டுமே குறிக்கிறது என்பதை மறைமுகமாக சுட்டிக்காட்டிய திரு நரேந்திர மோடி, பிரபல கார்ட்டூன் ஓவியரான RK லக்ஷ்மணனின் சித்திரங்களில் இடம்பெற்றுள்ள சாமானிய மனிதனின் ஓவியத்தை இடம்பெறச் செய்யலாமே என்று தெரிவித்துள்ளார். அதன் பிறகு வாஜ்பாய் ஆட்சிக் காலத்திலேயே ஏர் இந்தியாவின் லட்சணையாக சாமானிய மனிதனின் உருவமும் இடம்பெறத் தொடங்கியது. அப்போதிருந்தே சாமானியர்களுக்கு எட்டாக்கனியாக உள்ள விமான பயணத்தை சாத்தியமாக்க வேண்டும் என்ற உந்துதல் காரணமாக தாம் பிரதமரானதும் அதனை சாத்தியமாக்கியுள்ளார் திரு நரேந்திர மோடி. குறைந்த நடுத்தர வருமான பிரிவைச் சேர்ந்த மக்களின் விமான பயண கனவை நனவாக்கும் விதமாக பிரதமரின் ஆலோசனையின் பேரில் சிவில் விமான போக்குவரத்து கொள்கை 2016இன் கீழ் சாதாரண குடிமகனும் விமான பயணம் மேற்கொள்ள வகை செய்யும் உடான் திட்டத்தை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. இத்திட்டத்தை செயல்படுத்தும் பொறுப்பு இந்திய விமான நிலையங்கள் ஆணையத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. முன்பு பெருநகரங்களில் மட்டுமே விமான நிலையங்கள் செயல்பட்டு வந்த நிலையில் தற்போது சிறிய நகரங்களில் உள்ள மக்களும் விமான போக்குவரத்தை மேற்கொள்வதன் மூலம் பிராந்திய இணைப்பு வசதிகளை மேம்படுத்துவதும் இத்திட்டத்தின் பிரதான நோக்கமாகும். சுற்றுலா முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள், மலைவாச ஸ்தலங்கள், ஆன்மீக தலங்கள் மற்றும் வர்த்தக முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களிலும் உடான் திட்டத்தின் கீழ் புதிய விமான நிலையங்கள் அமைக்கப்பட்டு விமான போக்குவரத்து தொடங்கப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது வாடகை காரில் பயணம் செய்வதற்கு சராசரியாக ஒரு கிலோமீட்டருக்கு 10 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும் நிலையில், உடான் திட்டத்தால் 1 கிலோமீட்டர் தொலைவுக்கு 5 ரூபாய் என்ற கட்டணத்தில் விமான பயணம் சாத்தியமாகியுள்ளது என்று சிவில் விமான போக்குவரத்துத்துறை தெரிவித்துள்ளது. ஒரு மணி நேரத்திற்குள்ளாக மேற்கொள்ளப்படும் விமான பயணம் அல்லது அரை மணி நேரத்திற்குள் 500 கிலோமீட்டர் வரையிலான ஹெலிகாப்டர் பயணத்திற்கு 2500 ரூபாய் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மக்களின் பணமும் நேரமும் மிச்சமாகி வருகிறது. சாத்தியமான வழித்தடங்களில் விமானங்களை இயக்குவதற்கு ஏல முறையில் விமான நிறுவனங்கள் தேர்வு செய்யப்படுகின்றன. குறைந்த கட்டணத்தில் விமானங்களை இயக்க முன்வரும் நிறுவனங்களுக்கு ஏலம் வழங்கப்படுகிறது. இந்த நடைமுறைக்கு ஒப்புக்கொண்டு குறைந்தபட்சம் 9 இருக்கைகள் முதல் அதிகபட்சமாக 40 இருக்கைகள் வரை 2500 ரூபாய் கட்டணத்தில் விமானங்களை இயக்கும் விமான நிறுவனங்களுக்கு ஏற்படும் இழப்பை ஈடுகட்டும் விதமாக அரசால் மானிய உதவியும் வழங்கப்படுகிறது. இந்திய விமான நிலையங்கள் ஆணையமும் உடான் விமானங்களுக்கான நிறுத்துமிட கட்டணத்தை ரத்து செய்துள்ளது. அதேவேளையில் மாநில அரசுகளும் உடான் விமான இயக்கத்திற்கு தேவையான பாதுகாப்பு, தீயணைப்பு வண்டிகள் மற்றும் மின்சாரத்தை இலவசமாக வழங்குகின்றன. பிரதமர் திரு நரேந்திர மோடி 2016ஆம் ஆண்டு அக்டோபர் 21ஆம் தேதி இத்திட்டத்தை தொடங்கி வைத்தார். அதன்பின் உடான் திட்டத்தின் கீழ் ஹிமாச்சல பிரதேசத்தின் சிம்லாவிலிருந்து தில்லிக்கு 2017ஆம் ஆண்டு ஏப்ரல் 27ஆம் தேதியன்று முதல் விமானம் இயக்கப்பட்டது. அகமதாபாத்தில் உள்ள சபர்மதி ஆற்றங்கரை, சர்தார் வல்லபாய் பட்டேலின் ஒற்றுமை சிலை பகுதிகளில் 2 நீர்நிலை விமான நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில், உத்தராகண்டில் உள்ள தேரி அணைப்பகுதி மற்றும் தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள நாகார்ஜுன சாகர் அணைப்பகுதிகளிலும் 2 நீர்நிலை விமான நிலையங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இது தவிர 15 ஹெலிபோர்ட்டுகள் உட்பட நாட்டில் உள்ள 90 விமான நிலையங்களை இணைக்கும் விதமாக 625 வழித்தடங்களில் விமான சேவை தொடங்கப்பட்டுள்ளது. இந்த வழித்தடங்களில் இதுவரை சுமார் 1.5 கோடிக்கும் அதிகமான பயணிகள் விமான பயணத்தை மேற்கொண்டுள்ளனர். இவர்களில் பெரும்பாலானோர் நபர் ஒருவருக்கு சுமார் 2500 ரூபாய் கட்டணத்தில் விமான பயணம் மேற்கொண்டுள்ளனர். 2014 வரை நாட்டில் 74 விமான நிலையங்களே இருந்த நிலையில், கடந்த 11 ஆண்டுகளில் இந்த கட்டமைப்பு 2 மடங்குக்கும் அதிகமாக விரிவுபடுத்தப்பட்டு தற்போது 159 விமான நிலையங்கள் செயல்பாட்டுக்கு வந்துள்ளன. தொலைதூர பகுதிகள் மற்றும் இதுவரை விமான சேவை இல்லாத நகரங்களுக்கு அந்த வசதியை ஏற்படுத்தி சலுகை கட்டணத்தில் விமானங்களை இயக்குவதற்காக மத்திய அரசு 4023 கோடி ரூபாயை வழங்கியுள்ளது. விமான எரிபொருள் மீதான வரியும் குறைக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் 300 நகரங்களிலிருந்து சுமார் 1000 வழித்தடங்களில் விமான சேவையை தொடங்கவும், ஆண்டுக்கு 1 கோடி பயணிகள் விமான பயணம் மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளையும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் மேற்கொண்டுள்ளது.
உடான் திட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, ஒரு காலத்தில் விமான பயணம் என்பது செல்வந்தர்களால் மட்டுமே மேற்கொள்ள முடியும் என்றிருந்த நிலையில் உடான் திட்டம் செயல்படுத்தப்பட்டதன் விளைவாக தற்போது சாமானியர்களும் விமான பயணம் மேற்கொள்ள முடிவதாக தெரிவித்துள்ளார். ஹவாய் காலணிகளை அணியும் சாமானியர்கள் குறைந்த கட்டணத்தில் விமானத்தில் பயணிப்பதை காண்பது தமது கனவாக இருந்தது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். உடான் திட்டத்தால் வாடகை காரில் செல்லும் கட்டணத்தை விட குறைந்த கட்டணத்தில் விமான பயணம் மேற்கொள்வது நாட்டில் சாத்தியமாகி இருப்பதாக கூறிய பிரதமர், இதன் மூலம் சிறிய நகரங்கள் பெருநகரங்களுடன் நேரடியாக இணைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். மத்திய அரசின் முன்னோடி திட்டங்களில் ஒன்றான உடான் திட்டம் மூலம் மலைப்பகுதிகள், சிறிய நகரங்கள் மற்றும் ஆன்மீக சுற்றுலா தலங்களில் விமான நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டதன் மூலம் நாட்டில் பிராந்திய சுற்றுலா மேம்பட்டுள்ளது. உடான் விமானங்களை இயக்குவதற்காக நாடு முழுவதும் 46 முக்கிய சுற்றுலா தலங்கள் அடையாளம் காணப்பட்டு 23 வழித்தடங்களில் விமானங்களை இயக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆக்ரா, உதய்பூர், வாரணாசி, கோவா போன்ற பிரபல சுற்றுலா தலங்களுடன் வடகிழக்கு மாநிலங்களில் அகார்தலா ஐசோல், ஷில்லாங் கொல்கத்தா, கவுஹாத்தி பாக்யாங், திமாப்பூர் இம்பால் வழித்தடங்களும் உடான் திட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ளன. வடகிழக்கு மாநிலங்களில் மட்டும் புதிதாக 10 விமான நிலையங்கள் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. உடான் திட்டத்தின் கீழ் மலைப்பகுதிகள், வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் தீவு பகுதிகளிலிருந்து விமான சேவைகளை தொடங்க முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. மேலும் கிருஷி உடான் திட்டத்தின் கீழும் வேளாண் விளைபொருட்களை எடுத்துச் செல்வதற்காக புதிய விமான நிலையங்கள் அமைக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் முன்பு சென்னை, கோவை, திருச்சி, மதுரை, தூத்துக்குடி ஆகிய 5 விமான நிலையங்கள் செயல்பட்டு வந்த நிலையில் உடான் திட்டத்தின் கீழ் சேலம் விமான நிலையமும் செயல்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. இங்கிருந்து சென்னை, பெங்களூரு, கொச்சி மற்றும் ஹைதராபாத்திற்கு விமானங்கள் இயக்கப்படுகின்றன. தமிழகத்தில் உடான் திட்டத்தின் கீழ் 37 வழித்தடங்களில் விமானங்களை இயக்க அனுமதி அளிக்கப்பட்டு இதுவரை 12 வழித்தடங்கள் செயல்பாட்டிற்கு வந்துள்ளன. இது தவிர நெய்வேலி, வேலூர், தஞ்சாவூர் மற்றும் ராமநாதபுரம் ஆகிய இடங்களிலும் புதிய விமான நிலையங்கள் அமைக்க சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. தமிழகத்தை ஒட்டி அமைந்துள்ள புதுச்சேரியிலிருந்தும் தற்போது விமான சேவை தொடங்கப்பட்டுள்ளது. இங்கிருந்து பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் நகரங்களுக்கு விமானங்கள் இயக்கப்படுகிறது. இத்திட்டத்தால் சுகாதார சேவைகள் மற்றும் வர்த்தக நடவடிக்கைகளும் அதிகரித்து பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவித்திருப்பதோடு மட்டுமன்றி வேலைவாய்ப்புகளையும் அதிகரிக்கச் செய்துள்ளது. விமான இயக்கம், விமான பராமரிப்பு, வான் போக்குவரத்து கட்டுப்பாடு, தொழில்நுட்ப பணிகளில் ஏராளமான வேலைவாய்ப்பு உருவாகியுள்ளது. சிறந்த விமான சேவை கிடைத்தால் அது 3% பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துவதோடு வேலைவாய்ப்பையும் 6% அளவிற்கு அதிகரிக்கச் செய்யும் என்று சர்வதேச சிவில் விமான போக்குவரத்து அமைப்பின் ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. சலவை கற்களுக்கு பிரசித்தி பெற்ற கிஷான்கர் பகுதிக்கு தில்லி, இந்தூர், ஹைதராபாத் ஆகிய இடங்களிலிருந்து உடான் திட்டத்தின் கீழ் விமானங்கள் இயக்கப்படுவதன் காரணமாக அப்பகுதியில் சலவைக்கல் விற்பனை 3 மடங்கு அதிகரித்துள்ளது.
சிறிய நகரங்களிலிருந்து விமான பயணம் மேற்கொள்வோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் உள்நாட்டு விமான போக்குவரத்து 5% அதிகரித்துள்ளது. மேலும் அதிக விமானங்கள் இயக்கப்படுவதால் விமான நிறுவனங்களின் பராமரிப்பு செலவும் 12 முதல் 13% வரை குறைந்துள்ளதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இவை தவிர நகர்ப்புறங்களுக்கும் கிராமப்புறங்களுக்கும் இடையிலான பாகுபாடு களையப்பட்டிருப்பதுடன் சமூக பொருளாதார ஒருங்கிணைப்பும் வலுப்படுத்தப்பட்டு வருகிறது. தொழில் ரீதியாக சந்தை அணுகுமுறை அடிப்படையில் விமான போக்குவரத்து துறையில் தனியார் பங்கேற்பும் ஊக்குவிக்கப்படுகிறது. இத்திட்டத்தில் 4 கட்ட பணிகள் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டுள்ள நிலையில் தற்போது 5ஆம் கட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுவரை 20 முதல் 80 இருக்கைகள் கொண்ட சிறிய விமானங்கள் இயக்கப்பட்டன. தற்போது 80க்கும் அதிகமான இருக்கைகள் கொண்ட விமானங்களை இயக்கவும் உடான் பயணத்திற்கான தொலைவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ள 600 கிலோமீட்டர் என்ற உச்சவரம்பை நீக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சுற்றுலாப் பயணிகள் அதிகளவில் வந்து செல்லும் 50க்கும் அதிகமான இடங்களிலிருந்து சீ பிளேன் எனப்படும் நீர்நிலை விமானங்களை இயக்கவும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தவிர பிராந்திய இணைப்பு வசதிகளை மேம்படுத்தும் நோக்கில் 2025-26ஆம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டில் மாற்றி அமைக்கப்பட்ட உடான் திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவிட் பெருந்தொற்று பாதிப்பு காலத்தில் நாடு முழுவதும் மருந்து பொருட்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை எடுத்துச் செல்ல லைஃப் லைன் உடான் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. வேளாண் சாகுபடியை மேம்படுத்தி விளைபொருட்களை சந்தைப்படுத்தி விவசாயிகளுக்கு அதிக வருமானம் கிடைக்கச் செய்வதற்காக தற்போது கிருஷி உடான் திட்டம் செயல்படுத்தப்படும் நிலையில் அடுத்த கட்டமாக நாட்டில் உள்ள சிறிய நகரங்களை முக்கிய வெளிநாட்டு நகரங்களுடன் இணைக்கும் நோக்கில் இன்டர்நேஷனல் உடான் திட்டத்தை செயல்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தூத்துக்குடியில் 450 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட விமான முனையத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி கடந்த 26ஆம் தேதியன்று திறந்து வைத்தார். இந்த விமான நிலையத்தின் உட்புறத்தில் தமிழகத்தின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை பறைசாற்றும் காட்சிகளும் வீரபாண்டிய கட்டபொம்மன், தேசிய கவி பாரதியார் உள்ளிட்டோரின் உருவங்களும் ஓவியமாக தீட்டப்பட்டுள்ளன. அத்துடன் விமான நிலைய நுழைவாயிலில் வ.உ. சிதம்பரனாரின் சுதேசி கப்பல் மற்றும் தூத்துக்குடியின் பிரசித்தி பெற்ற முத்து போன்றவற்றின் மாதிரிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த விமான நிலையம் தமிழகத்தில் தற்போதுள்ள விமான நிலையங்களில் சென்னைக்கு அடுத்தபடியாக மிக நீளமான ஓடுதளத்தை கொண்ட விமான தளமாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, தூத்துக்குடி விமான நிலைய விரிவாக்கம் மூலம் தமிழகத்தில் உள்ள கல்வி நிலையங்கள், சுகாதார உள்கட்டமைப்பு ஆகியவை பெரிதும் பயனடையும் என்றார். அத்துடன் தூத்துக்குடி சுற்று வட்டாரத்தில் உள்ள சுற்றுலா தலங்களும் மேம்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
தூத்துக்குடி துறைமுகத்திற்கான இணைப்பு வசதிகளும் மேம்படுவதுடன் இப்பகுதியில் வர்த்தகம் மற்றும் வேலைவாய்ப்புகளை அதிகரிக்கவும் வகை செய்யும் என்று பிரதமர் தெரிவித்தார். சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு பேசுகையில், தூத்துக்குடி விமான நிலையம் மேம்படுத்தப்பட்டிருப்பதன் காரணமாக தமிழகத்தின் தென் மாவட்ட மக்களுக்கு கூடுதல் விமான சேவைகள் கிடைப்பதோடு திருச்செந்தூர் முருகன் கோவில், கன்னியாகுமரி, குற்றாலம் மற்றும் கழுகுமலை போன்ற சுற்றுலா தலங்களுக்கு வரும் சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும் என்று தெரிவித்தார். தென் மாவட்டங்களிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் தோவாளை மலர் உள்ளிட்டவற்றை பிற விமான நிலையங்கள் வழியாக அனுப்புவதற்கு பதிலாக இனி தூத்துக்குடியிலிருந்தே அனுப்புவதற்கும் வகை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். ஒட்டுமொத்தத்தில் உடான் திட்டம் செயல்பாட்டிற்கு வந்து 8 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் நாட்டின் விமான போக்குவரத்தில் இத்திட்டம் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது என்றால் மிகையல்ல.